எல்லா புகழும் இறைவனுக்கே. வீடு கட்ட போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீடு கட்ட போங்க. அப்படி என்ன விஷயம் இந்த வீடியோவில் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படிங்க ஆவலோடு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீடு கட்டுமான வேலைக்கு முக்கியமானது என்ன? மெட்டீரியல்ஸ் வந்து முக்கியமான விஷயம். அந்த மெட்டீரியல்ஸில் வந்து எப்படிலாம் நம்ம வந்து பர்ச்சேசிங் பண்ணணும், எங்கு விலை குறைச்சி வாங்கலாம், அந்த மெட்டீரியல்ஸோட நேம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த முக்கியமான விஷயத்தில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்ஃபியூஸ் வர்றது. மார்க்கெட்டில் இவ்வளவு சிமெண்ட் இருக்கே, நான் எந்த பிராண்டட் ஆஃப் சிமெண்ட் வாங்குறது அப்படிங்கிற பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். இது ஒரு தெளிவான பொறியாளரை நம்ம கட்டுமான வேலைக்கு நம்ம பரிந்துரைக்கும் பொழுது அல்லது தேர்ந்தெடுக்கும் பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு போகக்கூடிய இடத்துல ஃபுல்லாக போர்ட்லாண்ட் போசலோனா சிமெண்ட் அப்படின்னு சொல்லி பிபிசி சிமெண்ட்டுக்கு அதில் வந்து பேசிக்காக என்னென்ன நல்லது கெட்டது இருக்குது, இது காங்கிரீட்டுக்கு எப்படி டைப் ஆஃப் சிமெண்ட் யூஸ் பண்ணலாம், பூச்சி வேலைக்கு எந்த சிமெண்ட் யூஸ் பண்ணலாம், எந்த பிராண்டட் ஆஃப் சிமெண்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பரிந்துரைத்து செய்வாங்க. இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அது IS 456 அப்படிங்கிறக்கூடிய இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு முத்திரை பதிச்சிருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் இங்கே யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் சிலர் பிபிசிக்கு பதிலாக ஸ்லாக் சிமெண்ட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓபிசி சிமெண்ட்டுக்கு பயன்படுத்துகிறத விட பிபிசி சிமெண்ட்டு பயன்படுத்தும் பொழுது சுற்றுச்சூழலுக்கு நல்லதாகவும் இருக்குது. ஏன்னா இது ஸ்லோ செட்டிங் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏத்தாப்புல க்யூரிங் நம்ம பயன்படுத்தும் பொழுது, அதாவது தண்ணி பிடிக்கிறதெல்லாம் போகும்போது லாங் லைஃப் வந்து இந்த சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கண்டினியூவாக வரும். இந்த வகையான சிமெண்ட்டை நம்ம வந்து கட்டுமான வேலைக்கு நம்ம பயன்படுத்தலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கம்பி தாங்க. இந்த கம்பியை வந்து டெய்லி ஒரு விளம்பரம் வர பார்க்குறோம். நம்ம நியூஸ் பார்க்கும்போது ஒரு விளம்பரம் வருது, சீரியல் பார்க்கும்போது ஒரு விளம்பரம் வருது. எந்த பிராண்டு நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது பெரும்பாலும் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஃப்இங்கிறது கம்பியினுடைய வேதியியல் பேரோட பேர், ஃபெர்ரிக்குங்கிறது அதனுடைய சிம்பிள் தான் எஃப்இ அப்படின்னு போடுவோம். 415 அப்படிங்கிற கிரேடு நம்ம போதுமானது. இந்த நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா FE 500, FE 550D, இப்போ அட்வான்ஸாக வந்து 600 வரைக்கும் நம்ம போயிருச்சு. இந்த யூனிட் வெயிட்டுக்கு ஏற்றாப்புல கால்குலேஷனுக்குன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதே மாதிரி டென்சைல் ஸ்ட்ரென்த்து அப்படின்னு கூட ஒரு டெஸ்ட் இருக்கும். அந்த யூடிஎம்மில் இழுவிசைக்காண்டி எவ்வளோ வரைக்கும் அந்த முறுக்கு இருக்குது, இழுவை திறன் தாங்கும் திறன் இருக்குது, எவ்வளோ இழுவையில் அந்த கம்பி உடையுது அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட்டுக்கு பாஸ் ஆயிடுச்சுன்னா அந்த வகையான அனைத்து வகையான கம்பியுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பயன்படுத்தி தான் ஐஎஸ்ஐ முத்திரை வந்து நமக்கு பதிச்சக்கூடிய அனைத்து கம்பிகளுமே நம்ம மார்க்கெட்டில் நிலவரம் வாங்கலாம். இன்னும் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கம்பிக்கு அட்மிச்சர் எதுவும் யூஸ் பண்ணணுமா, மட்டி எதுவும் அடிக்கணுமா, கரோசன் கோட்டிங் அடிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த வகையான பொறியாளரை தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்க அதுக்கேற்றாப்புல இந்த இடத்துக்கு இந்த பிராண்டட் ஆஃப் கம்பி வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு புரிஞ்சு வச்சுருவாங்க. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் எதை தவிர்க்கிறோமோ இல்லையோ, செங்கல் கட்டுமானம் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துக்கு வரைக்கும் நம்ம அதில் மாறுறதே இல்லை. நம்ம எப்போதுமே ட்ரெடிஷ்னல் தான். அப்போது செங்கல்லில் வந்து சில வந்து நாட்டுக்கல் யூஸ் பயன்படுத்த சொல்கிறாங்க, சில பேர் வந்து சேம்பர்கள் பயன்படுத்த சொல்கிறாங்க. இப்போ புதுசாக என்னமோ மார்க்கெட்டில் ஒயர் கட் பிரிக்கு வருது, அல்லது அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம ஃப்ளையாஸ் பிரிக்கை நான் யூஸ் பண்ணலாமா, ஏஐசி பிரிக்கை நம்ம யூஸ் பண்ணலாமா, இன்டர்லாக்கிங் மெத்தட் ஆஃப் பிரிக்கை நம்ம யூஸ் பண்ணலாமா, அல்லது மட் பிரிக்குன்னு சொல்லக்கூடிய கூலிங் டைப் ஆஃப் வருதே அந்த வகையான பிரிக்கை நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாலும், செங்கல் கட்டுமானம் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வந்து நம்ம பாண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய எப்போ ஒரு ஸ்டார்டிங் ஆரம்பத்துலேருந்து பூமி பூஜையிலிருந்து அந்த எண்ட் ஆஃப் முடிகிற வரைக்குமே அது ஒரு புனிதமான பொருளாகவே நம்ம வந்து பயன்படுத்துறதுனால அந்த செங்கல் கட்டுமானத்தை பொறுத்த வரைக்கும் ABC அப்படின்னு சொல்லக்கூடிய 3 வகையான கிரேட் இருக்குது. பொதுவாகவே இதனுடைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 9 இன்ச்சு நீளம், 4.5 இன்ச்சு அகலம், 4 இன்ச்சு உயரம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் அந்த செங்கல் வரும். அதாவது 19 சென்டிமீட்டர், 4.5 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர் அப்படிங்கிற கன செவ்வ வடிவத்தில் இந்த செங்கல் அமைப்பு வரும். ரெட்டிஷில் நமக்கு கிடைக்கும். நல்ல செங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம்பர் செங்கலை வாங்கி நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. முன்னாடி மாதிரி நாட்டு செங்கற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் வர்றது கிடையாது. அதிகமாக நமக்கு வந்து உடையக்கூடிய கண்டிஷன் வருது. ஒயர் கட் பிரிக்கை பொறுத்த வரைக்கும் அந்த எலக்ட்ரிக்கல் லைன் பார்க்குறவங்களுக்கு, அந்த கன்சல்ட் பண்ணுறவங்களுக்கு பொதுவாக சிரமமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் உண்டு. அதே நேரத்தில் குவாலிட்டி வைஸில் ஒயர் கட் பிரிக் வந்து நல்லா இருக்குது, அதையும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது முக்கியமான விஷயங்க, நான் ஆற்று மண்ணில் தான் கட்டுவேன், எம்சாண்டில் தான் கட்டுவேன் அப்படிங்கிறத ஒரு புரிதல் வந்து இப்போ பரவலாக இருந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த எம்சாண்டை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த எம்சாறு வந்து சுகாதார மையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட க்ரெஷராக இருக்கா, அந்த எம்சாண்டு வந்து நல்லா ஃபில்ட்ரேஷன் பண்ணுறாங்களா, எந்த அளவுக்கு தண்ணியை ஓடி ஃபில்ட்ரேஷன் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து எம்சாண்டு வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதாவது ஒரு பெரு பெருவாக மணல் சைஸ்லேயே இருக்கும். அந்த 0.05 mm திக்னஸ் அந்த அளவுக்கு இருக்கும். அது மாதிரி எம்சாண்டை வாங்கி நம்ம மார்க்கெட்டில் வந்து பயன்படுத்தலாம். அந்த எம்சாண்டை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த க்ரெஷரில் வந்து சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணாமல் நல்ல பிஹெச் ரேஷியோவில் உள்ள வாட்ரு தான் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம எப்படி எம்சாண்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, க்ரெஷர் பவுடரும் ஒரே மாதிரி தான் இருக்குது, எம்சாண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு அனுபவமிக்க பொறியாளர்கள் பார்த்தோன்னே அவங்க பெரும்பாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னும் சிலர் அதுக்கு வந்து எம்சாண்டில் காங்கிரீட் போட்டு பார்ப்பாங்க, பூச்சி வேலைகள் படுத்தி பார்ப்பாங்க எம்சாண்டு பி சாண்டில் அதனுடைய குவாலிட்டியான உண்மைத்தன்மைகள் சொல்லுவாங்க. இன்றைக்கி ரிவர் சாண்டுக்கு மாற்று வழியாக பெரும்பாலும் எம்சாண்டை வந்து நம்ம பயன்படுத்துறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா நமக்கும் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் இருக்குது, வேஸ்ட்டு எதுவுமே கிடையாது. ரிவர் சாண்டில் வந்து ஜல்லி, கப்பி, சங்கு இந்த மாதிரி வந்து அதிகமான வேஸ்ட்டு வரும். ஆனால் இந்த எம்சாண்டை பொறுத்த வரைக்கும் அந்த வேஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ரிவர் சாண்டை நமக்கு மார்க்கெட்டில் லோக்கலில் அவைலபிள் கிடைக்கிது அப்படின்னா வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். அங்கீகரிக்கப்பட்ட க்ரெஷர்லேருந்து எதுவும் வருது அப்படின்னா தாராளமாக நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ரிவர் சாண்டு வந்து கட்டுமான விலைக்கு வந்து அந்த கடுமையான தங்கத்தின் விலைக்கு ஈடாக மணலை வந்து கருதலாம், அந்த அளவுக்கு விலை ஏறி போச்சு. அடுத்தது மெயினாக வந்து என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட்டு, மணல், அடுத்து ஓகே இதெல்லாம் எனக்கு ரெடி ஆயிடுச்சு, கம்பி ரெடி ஆயிருக்கு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஜல்லியை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெரும்பாலும் சின்ன கட்டுமான வேலைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஜல்லியினுடைய அளவு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1.5 ஜல்லி, அதாவது 40 mm ஜல்லி, இது ஒரு வகையான டைப்பாக நம்ம பயன்படுத்துவோம். இன்னொரு வகையான ஜல்லி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு திக்னஸ் அளவுள்ள முக்கால் ஜல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய 20 mm ஜல்லி, இது ரெண்டையுமே நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஜல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தரமான க்ரெஷரில் நம்ம வாங்கி பயன்படுத்தணும். எந்த வண்டியில் நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ அந்த வண்டியினுடைய அளவுகள், நீள அகலம், ரெகுலராக இதுக்கு அனுபவமிக்க லோடாக உள்ளவங்களாம் வைக்கிறாங்களா, அதில் வந்து தூசி ஈசி இல்லாமல் வருதா, நல்லா க்ளீன் பண்ணி வருதா, புல் இல்லாமல் ஸ்டாக் உள்ளது இல்லாமல் நல்ல தெளிவான சக்கையிலேருந்து அரைச்சி வருதா, அந்த 20 mm திக்னஸுங்கூடிய ஃப்ளாக்கி டெஸ்ட்டில் பாஸ் ஆகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். 40 mm பொறுத்த வரைக்கும் ஓவர் சைஸ் 40 mm வந்து நம்ம பயன்படுத்தாமல் கரெக்டான 40 mm திக்னஸில் வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த அரிப்புகளிலிருந்து இது பண்ணலாம். ஏன்னா அதுதான் ஒரு பாறை மாதிரி உங்களுக்கு அஸ்திவாரம் பிளேன் சிமெண்ட் காங்கிரீட் சொல்லக்கூடிய அந்த வகையான டைப்பில் வந்து 40 mm ஜல்லியும், ஆர்சிசின்னு சொல்லக்கூடிய ரெயின் சிமெண்ட் காங்கிரீட்டு அந்த வகையான இது டைப்பில் வந்து 20 mm ஜல்லியும் வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் அடிஷ்னலாக அட்மிக்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. எந்த ஐட்டம்ஸ் இருந்தாலும் இதுதான் கட்டுமானக்கு சிவில் ஒர்க்குக்கு பொறுத்த வரைக்கும் அமைப்பியல் அமைப்புக்கு பில்டிங் அமைப்புக்கு ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் வீடியோ வந்து நம்ம Kamaal Construction யூடியூப் சேனலில் செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம போட்டிருக்கோம். கம்பியை பற்றி நம்ம போட்டிருப்போம், சிமெண்ட்டை பற்றி போட்டிருப்போம், செங்கலை பற்றி எப்படி வாங்கலாம் விற்கலாம், எப்படி குவாலிட்டி டெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருப்போம், ஜல்லிகள் வீடியோ போட்டிருப்போம், எம் சாண்டுக்கும் ரிவர் சாண்டுக்கும் உள்ள வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. Kamaal Construction யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.